வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து முருக்கங்காயில் வந்து எப்படி ரசம் வைக்கலாம்னு சொல்லி. உண்மையில் வந்து ரசம் வந்து மிளகு ரசம், மல்லி ரசம்னு சொல்லி நிறைய ரசங்கள் வைக்கலாம். இருந்தாலும் முருக்கங்காயில் எப்படி ரசம் வைக்கலாம்ன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையில் வந்து ரசத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் இதில் எடுத்திருக்கிறேன். குறிப்பாக தக்காளி, முருங்கை, மற்றது வெள்ளைப்பூண்டு, மிளகு, பழப்புளி. ஓகே, எடுத்த விஷயம் எல்லாத்தையும் வந்து நான் உரலில் போட்டு இடிக்கிறேன். முருக்கங்காயை தவிர பழப்புளியையும் தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து நான் உரலில் போட்டு இடிக்கிறேன். இடித்து கொஞ்சம் அது மாவாக இருந்தால் தான் வந்து அந்த ரசத்தோட, அதாவது வந்து செய்ய போகிற ரசம் வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், குறிப்பாக டேஸ்டியாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வடக்கில் இருக்கிற, அதாவது இலங்கையில் வந்து வடக்கில் இருக்கிற ஆட்கள் வந்து ரசம் வந்து சாப்பிட்றது சரியான குறைவு. இந்தியா குறிப்பாக தமிழ்நாட்டோடைய ஒப்படைக்கில் வந்து இலங்கையில் உள்ள தமிழாக்கள் வந்து குறைவு. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகள்லையும் அல்லது ஒரு விரத நாட்கள்லையும் தான் கூடுதலாக அந்த மரக்கறி சமைக்கிற கால நேரங்களில் தான் ரசங்களை வந்து கூட விரும்பி வைப்பினம். சில பேர் வந்து டெய்லி பாவிப்பினம் ரசங்கள். இருந்தாலும் வந்து தமிழ் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் விலை குறைவு. ஆனால் ரசம் வந்து நாங்கள் எங்கள்ட சாப்பாட்டோடு சேர்க்கும்போது உடல் வந்து மிகவும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக வந்து ஜீரணமாகிற தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ காய்ச்சலோ தடிமனோ வந்தால் வந்து உடனே சொல்லிடுவேன், ரசத்தை வச்சு நீ குடித்தா கொஞ்சம் குறையும் அல்லது இல்லாமல் போயிடும். அது உண்மையான விஷயந்தான். அதுக்காக காய்ச்சல் தடிமன் வந்ததுக்காக தான் நாங்கள் ரசம் வச்சு குடிக்கணும் என்ற அவசியம் இல்லை. எங்களுக்கு கிடைக்கிற நேரங்களில் எந்த நேரத்திலையும் நாங்கள் ரசத்தை வச்சு குடிக்கலாம். அதுலேயும் வந்து முருக்கங்காய் ரசம் வந்து இன்னும் ஒரு விசேஷமாக இருக்கும். குறிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமான ஒரு சுவையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்களும் வீட்டில் வந்து உங்களுக்கு டைம் இருக்கிற நேரம் வந்து நிச்சயமாக வந்து முருக்கங்காயில் வந்து ரசத்தை வந்து செய்து உணவோட பகிருங்கள். உண்மையில் வந்து சின்ன பிள்ளைகள் தொடக்கம் பெரியாக்கள் வரையும் வந்து விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ரசமாக இருக்கும். நான் இதில் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். ஏன்டா நான் வந்து காரம் கூட சாப்பிடுவேன் காரணத்தால் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவு நீங்கள் வந்து மிளகை வந்து சேர்த்து கொள்ளலாம். நீங்களும் உங்களோட வீடு வழியை வந்து இந்த ரசத்தை நீங்கள் கண்டிப்பாக முருக்கங்காய் ரசத்தை வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்களா நல்லம். உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும், உற்சாகத்தை தரும், தேவையற்ற நோய் நொடிகளில் இருந்து தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.